உறவுகளுக்கு வணக்கம். அதாவது கிட்டத்தட்ட 7 நாட்களாக வந்து நம்மளால காணொலி போட முடியல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஊர்ல நடந்த அந்த திருவிழா. என்ன இப்ப நம்ம பேச போறோம், இந்த காணொலியில என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா, தெரியும் என்னடா ஒரு நாள் கேப்புக்கு அப்புறம் திரும்ப வரும்பொழுது கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். அது ஒண்ணும் இல்லை, திருவிழா நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் உள்ள தொடர்பான சில விடயங்களை தான் நம்ம பேச போறோம். திருவிழா வந்து 5 நாள் திருவிழா தான். அதுக்கப்புறம் 2 நாள் வந்து கட்சி பணிகள், அது இந்த பொதுப்பணி இருக்குல்ல, அந்த வேலையை நம்ம அலைஞ்சிட்டு இருந்தோம். அந்த நம்ம கொடுத்த மனு மூலியமா அந்த தார் சாலையை விட்டுட்டு திரும்ப சிமெண்ட் சாலை அமைக்க வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த அங்க அமைக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மின் கம்பங்கள் பழுதடைந்த மாத்திரத்துக்கு மனு கொடுத்து 2 நாட்கள் அலைஞ்சிட்டு இருந்தோம். அதை பத்தின விவரங்களை பின்னொரு இன்னொரு காணொலியில நம்ம கண்டிப்பா பார்ப்போம். இப்ப இந்த திருவிழாவில் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் நம்ம இதுல பேச போறோம். அது ஒண்ணும் இல்லை, திருவிழா நல்லபடியா நடந்தது, எல்லாரும் ஒத்துழைச்சாங்க, நல்லபடியா சிறப்பா இருந்தது. சில சில அந்த சலசலப்புகள் இருந்தது. இப்ப குறிப்பா என்ன அப்படின்னா, ஒரு 3 வருடத்திற்கு முன்பு, போன வருடம் வந்து குடமுழுக்கு வச்சனால அதுக்கு முந்தின வருடம் திருவிழா கிடையாது. அதனால ஒரு 3 வருடத்திற்கு முன்பு கடைசி திருவிழா, இப்ப ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடந்த திருவிழால என்ன அப்படின்னா, கூட்டம் போட்டு பேசும் பொழுது நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, நம்ம வேண்டப்பட்டவர் தான், ரொம்ப நெருக்கமான அண்ணன் தான். அவர் வந்து திமுக சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நம்ம பசங்க முழுக்க முழுக்க அதுல இருக்காங்க. ஏன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி சேர்ந்த பசங்க அதே பகுதியில தான் வாழக்கூடிய, அதே பகுதியில பிறந்து வளர்க்கக்கூடிய ஆட்கள் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள்லாம் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறனால அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நம்ம அந்த பல்லாக்கு தான் தூக்குவோம். பல்லாக்கு தூக்கும் பொழுது பச்சை வேஷ்டி கட்டிட்டு இருக்கனால பச்சை வேஷ்டி கட்டினா நாம் தமிழருங்கிற மாதிரி ஒரு போச்சல போட்டோன்னே அங்க இருக்கக்கூடிய மத்த அந்த பெரிய மனுஷர்கள் சொல்லுவோம்ல, அவர்கள் மற்றவங்களுக்குலாம் வந்து ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ இவங்க நாம் தமிழர் உள்ள கொண்டு வராங்களா அப்படின்னு. நாம் தமிழர் நம்ம வீரத்தமிழர் முன்னே கூட்டு ஒரு கஞ்சி கூட ஊத்திருக்கலாமே, நம்ம ஏன் செய்யல, வேண்டாம் இதுல எல்லாரும் இருக்காங்க, சரி தேவையில்லாத சலசல போறோம், கட்சியை வளர்க்கறது எப்படின்னு தெரியும், அந்த திருவிழாவை வைத்து பிரியணும்னு நினைக்க வேணாம், ஏன்னா அங்க ஒரு பெரிய அந்த நெகட்டிவ்லாம் இருக்கு அப்படின்னால நம்ம அதை கொண்டு போல, அதுதான் உண்மை. அது தெரியாம ஒரு கிளப்பி விட்டாரு. அந்த இடத்துல வேணுக்குமே வம்பழுத்து அப்படிதான் கட்டுவோம், என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பச்சை வேஷ்டியை கட்டி திருவிழா நடந்து முடிந்தது. அதுக்கப்புறம் கடந்த 3 வருடத்துக்கு பிறகு மீண்டும் இப்ப திருவிழா நடக்கும் பொழுது அந்த வீதி உலான்னு சொல்லுவோம்ல, ஒரு 10 தெருக்கெல்லாம் சாமி போயிட்டு இரவு 2-3 மணி ஆயிரம் திரும்ப கோயிலை வந்தடைய. அப்படி போகும்பொழுது நம்மளால் செய்யப்பட்ட ஒரு பல்லாக்கு, போன தடவை பூ பல்லாக்குல செஞ்சிருந்தாங்க, இப்போ வந்து நம்ம பல்லாக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி தனியா ஒரு 60,000 ரூபா போல முதல் போட்டு செஞ்சிருந்தாங்க. செஞ்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா சில அந்த சொல்லுவோம்ல ஜோடிச்சு சாமியை வந்து தூக்கிட்டு போகும்பொழுது பச்சை வேஷ்டி கட்டியாச்சு. அப்படி பச்சை வேஷ்டி கட்டும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா, அங்க இருக்கிற ஒரு அண்ணன் நமக்கு வேண்டப்பட்டவர் தான் வரும், அவரும் கோயிலில் ஒரு முக்கியமான நபர்னு சொல்லலாம். அவர் என்னன்னா, ஏன் சந்திரு வெள்ளை வேட்டி கட்டி ஒரு இதா இருந்துக்கலாமே, வெள்ளை வேட்டி கட்டணும் உங்கள்ட்ட பூசாரி சொல்லலையா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்க, நம்ம வந்து இப்ப பச்சை வேஷ்டி கட்டினாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இல்ல பச்சை வேஷ்டி பிரச்சனை இல்ல, இருந்தாலும் ஒரு யூனிஃபார்மா இருக்குமே அப்படின்னாரு. இது யூனிஃபார்ம் தானே அப்படின்னு சொன்னோன்னே வாயை மூடிட்டு அவர் வரல.
அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஐடென்டிஃபை கொடுக்குறாங்க மக்கள். என்ன அப்படின்னா, பச்சை வேட்டி கட்டினா இவன் சீமான் கட்சி, பச்சை வேட்டி கட்டி முருகனுக்கு ஐயப்பனுக்கு இதெல்லாம் போயிட்டு இப்ப காவி பச்சை யாரு கட்டுறா, பச்சை நாம் தமிழரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறாங்க. எந்த இடத்துலயுமே நாம் தமிழர் கட்சி வந்து பச்சை எங்களுடைய கட்சி கொடியோ கட்சி கலரோ வண்ணமோ கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கு. சொல்லவும் கிடையாது, இது எங்களுடைய வண்ணம் தான் அப்படிங்கிற மாதிரி எங்களும் நம்ம கேட்டது கிடையாது. பச்சை வேட்டி முழுக்க எப்படி கட்டுவாங்கன்னா அது ஒரு நல்லா இருக்கும், பார்க்க வந்து ஒரு பசுமையா இருக்கும், ஒரு எப்படி சொல்றது, ஒரு நல்ல எண்ணங்கள் தோன்றும். சிவப்பை பார்க்கும் பொழுது ஒரு கோபம் எழும்போது பச்சையை பார்த்தா ஒரு செழுமையான ஒரு உணர்வு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான். அது இல்லாம முருகனை நம்ம முப்பாட்டன் முருகன் சொல்லி பல திருச்செந்தூர் ஒவ்வொரு இடத்துலையுமே முருகனுக்கு வந்து தனியா வீரத்தமிழர் முன்னணி சார்பா நம்ம மாநாடு போடுவோம். அப்படி அந்த மாநாடு போடும் பொழுது எல்லாம் பச்சை வச்சு கட்டியிருப்பாங்க. அதனால வந்த அந்த எப்படி சொல்லுவாங்க ரெஃப்ளெக்ட் அதோட எதிர்வினை தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏன்னா பச்சை வெட்டி கட்டுவாங்க அப்படின்னு மக்கள் மத்தியில போயிடுச்சு. நம்ம சொல்லியாச்சு, திரும்ப திரும்ப என்ன சொன்னோம் அப்படின்னா, இல்ல இது வந்து நீங்க அப்படி பார்க்காதீங்க, நம்ம வந்து இந்த ஏரியால இருக்கக்கூடிய பையன், இந்த ஏரியால இருக்கக்கூடிய ஆட்கள் தான், நம்ம கட்சிகளை தாண்டி நமக்குள்ள ஒரு நெருக்கம் இருக்கு, அதை நீங்க அப்படி கொண்டு போகணும் அப்படின்னு பல முறை விளக்கம் கொடுத்தாச்சு. இருந்தாலும் அவர்கள் மத்தியில என்ன அப்படின்னா, பச்சை வெடிக்கிறோம் நாம் தமிழரு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் யோசிச்சு பார்த்தோம், கட்சியை வளர்றத ஆண்டவனாலையும் தடுக்க முடியாது, அது வளர்ச்சி அடைஞ்சு தான் இருக்கு. நம்ம கொண்டு போல ஒரு பதாகை வைத்தோ மத்தது வைத்தோ கஞ்சி ஊத்தியோ கூழு ஊத்தியோ வீரத்தமிழர் முன்னணி சார்பாக நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணி சார்பாக அப்படின்னு நம்ம எதுவுமே பண்ண கிடையாது. ஆனால் இவர்கள் பேசிய பேச்சு, இவர்கள் கொண்டு போன பாதை, இவர்கள் மக்களிடம் வந்து இவங்க எடுத்துரைத்த விதம் எப்படின்னா நாம் தமிழர் கட்சியை நோண்டி விட்டுருக்கு. அவங்க மக்கள் எண்ணத்துல வந்து திகைச்சு பதிச்சிருக்கு. அப்ப கட்சியை நம்ம வளர்க்கறதை விட எதிர்போல ஆட்கள் வளர்க்குறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப நம்மளுடைய அண்ணனுக்கு போடக்கூடிய ஒவ்வொரு விடையும் எந்த அளவுக்கு பிரதிபலிக்குது அப்படிங்கிறத நாம் உறவுகள் பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலியில சொல்ல ஆசைப்பட்டோம். அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன சலசலப்புகள் திருவிழா வந்தது, அது வேற, அதை நம்ம பேசி முடிச்சாச்சு, ஒன்றும் பெரிய விடயம் அல்ல. ஆனால் அவர்களுடைய மத்தியில, பொதுமக்களுடைய மத்தியில சில சில விஷமிகள் இருக்கும்ல, சில விஷமிகள் பண்ண வேலை தான் அது. என்ன அப்படின்னா, அவன் பச்சை வெட்டி கட்டிருக்கான், நாம் தமிழர் கட்சி வந்து கட்சிக்குள்ள கொண்டு வரான், நம்ம வந்து ஏதோ பல்லாக்குலையோ இல்லை மற்ற நிகழ்வுலையோ கொடியவோ இல்ல வேற எதுவுமே நோட்டீஸ் அன்பளிப்பு கூட நம்ம எதுவும் கொடுக்க கிடையாது. அது கோவில் சேவை குழு அப்படிங்கிறதா. ஏன்னா கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு பல இதுகளுக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் ஒண்ணு அப்படிங்கிறதா நம்மளுடைய நோக்கமே தவிர அந்த இடத்துல இந்த கட்சியை சார்ந்தவங்க அப்படின்னு நம்ம போட கிடையாது, போடவும் இல்லை. ஆனா இவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நோட்டீஸ் அன்பளிப்பு கொடுத்தா கூட போடலாம், அது கூட தேவையில்லை, காசை கொடுத்து போது சேவை குழு அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சிட்டு இருக்காங்க இது வரைக்கும். இவர்கள் செய்த நோக்கம் என்ன அப்படின்னா, இது வந்து நாம் தமிழரே, இப்ப 20 பேர் இருக்காங்க, அந்த 20 பேருமே வந்து இந்த பல்லாக்கு தூக்குறது அது கோவில் சேவைக்குழுல இருக்கும் பொழுது அந்த 20 பேருமே நாம் தமிழர் இருக்கும் பொழுது என்ன தோணும்? நாம் தமிழரே, உங்க நாம் தமிழரே அப்படின்னு. ஆனால் ஒருபோதும் வந்து நம்ம கட்சியையோ அது கோவில் விடயத்துல வந்து நம்ம கட்சியை கொண்டு போக கிடையாது. ஏன்னா இது சலசலப்புகள் ஏற்படும், சில வெட்டுக்குத்தே ஆகும், உங்களுக்கு தெரியும். ஏன்னா எவ்வளவோ வந்து நம்ம பார்த்திருக்கோம், கடந்து தான் வந்திருக்கு இந்த தமிழ்நாடு. அப்படிங்கும் பொழுது நம்ம கொண்டு போனது கிடையாது. அதை சின்ன மற்ற இடத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா வீரத்தமிழர் முன்னணி சார்பாக நீர்மோர் ஊத்துவோம், அதை ஊத்துவோம், இது ஊத்துவோம், அது வேறு. அது கூட இந்த இடத்துல செய்யல. ஏன்னா சரி கட்சின்னு போயிருமே, ஏற்கனவே இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும் பொழுது இது செய்ய வேண்டாம், அறவே வேண்டாம் அப்படிங்கிறதான் அதை விட்டாச்சு. அன்னதானம் என்னதானம் எதுவுமே நம்ம கட்சி ரீதியாக சார்ந்து எதுவும் நம்ம செய்யல. வீரத்தமிழர் முன்னணியை கூப்பிட்டு நம்ம எதுவும் செய்யல. இருந்தாலும் அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி நிலைத்து நிற்கிறது அப்படிங்கிறது உண்மை. இது வந்து நான் அப்படியே நினைச்சேன், சில சில பிரச்சனைகள் வந்தது, கூமாப்பட்டி போல இந்த நாகம்மா கோயிலும் ஃபேமஸ் ஆயிரும் அப்படிதான் நினைச்சோம். அப்படிதான் போற போக்குல இருந்தது. இதுல சிறு சிறு பிரச்சனைகள்லாம் வந்த போல கூட நாம் தமிழர் தான், நாம் தமிழர் தான் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. அப்ப மக்கள் மத்தியில எளிதா பதியக்கூடிய வேலையே அண்ணன் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத இதுல நம்ம உணரணும். அதுதான் உண்மை. இது நம்மளே தவிர்த்தாலும் நம்ம வந்து கட்சியை கொண்டு போகாம பொது உடைமை, பொது மக்கள், பொது அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டு அங்க வந்து திருவிழால கோவிலுக்கு வந்தவங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆன்மீக ரீதியான சில வேலைகளை செய்யதான் ஆசைப்பட்டோமே தவிர எப்பொழுதும் வந்து கட்சியை அங்க புகுத்தணும்னு நம்ம நினைக்கல. ஆனா அதை தாண்டி வளர்கிறது என்றால் அது சாதாரணது இல்லை. அது மேல இருக்கக்கூடிய ஒரு நமக்கு நம்ப முடியாத, நம்மால் நம்ப ஏத்துக்க முடியாத ஒரு ஹில் பவர் தான் இயக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. வரக்கூடிய தேர்தலில் நம்ம பெருசா எதுவும் போட்டு உலட்ட போறதில்லை. வரக்கூடிய தேர்தலில் திரும்ப நம்ம சொல்றதுதான், நாம் தமிழர் கட்சிக்கு உங்க விவசாய சின்னத்துக்கு ஒரு வாக்கை செலுத்தி விட்டு போனீங்கன்னா எதிர்கால தலைமுறையோட வாழ்வு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம கேட்டுக்கிறோம். இன்னும் நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, தவிர்க்க முடியாத அரசியலை அண்ணன் சீமான் இந்த தமிழகத்தில், இந்த தமிழ்நாட்டில் நிறுவியுள்ளார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்கு சென்றாலும் எதில் ஒரு காரியம் செய்தாலும் நாம் தமிழரா, அது கட்சி ரீதியாக, அது அரசியல் ரீதியாக பார்க்கப்படுகிறது. அப்படிதான் இந்த திருவிழாவிலும் கூட வந்து பார்க்கப்பட்டது. பார்க்க எல்லோராலும் சில பேர் வந்து சொன்னாங்க, அது எப்படிப்பா நாம் தமிழராவும் அப்படிலாம் கிடையாது, அது வந்து முருகனுக்குள்ள வேட்டி தானே, இதுல என்ன இருக்கு, பச்சை வந்து காலகாலமா கட்டி தானே இருக்கும் அப்படின்னு சில அறிவுள்ள ஜீவிகள் பேசுனாங்க. நம்மள இல்லைன்னு நம்ம சொல்லவே கிடையாது. ஆனா சில விஷமிகள் தான் வந்து கிளப்பி விட்டு போனாங்க. சரி, விஷமிகள் செய்த வேலையில நமக்கு என்ன பயன் அப்படின்னா, நான் நாம் தமிழர் அந்த இடத்துல சொல்ல கிடையாது, நான் நாம் தமிழர்னு சொல்ல கிடையாது, இல்ல நம் கட்சியை சேர்ந்த நபர்கள் வந்து நாங்க நாம் தமிழர் அப்படின்னு சொல்லவே கிடையாது அந்த இடத்துல. ஆனால் மக்களால் நாங்க கொடுக்கப்பட்ட அங்கீகாரம், மற்றவர்களால் கொடுக்கப்பட்ட அங்கீகாரம்னா அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் அப்படிங்கிறது உண்மை. நம்ம ஒருபோதும் வந்து கட்சி சார்ந்து எந்த வேலையுமே அந்த இடத்துல செய்ய கிடையாது. இருந்தாலும் அங்கு வேலை செய்யக்கூடிய அனைவரும் நாம் தமிழர் பிள்ளைகள் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தாச்சு. அதுதான் உண்மை. நம்ம சேர்க்கல, அதுவே சேர்ந்துருச்சு. அது என்னதான் வந்து தண்ணிக்குள்ள வந்து ஒரு விஷயம் அழுத்தி வைத்தாலும் கையை எடுத்தாலும் அந்த விஷயம் எப்படி வெளியே வருமோ அதே போல இந்த நாம் தமிழன் சொல்லக்கூடிய இந்த விஷயம் நாங்க அழுத்தலாம் கிடையாது. போய் நின்னோம், நின்று வேலை செஞ்சுட்டு இருக்கோம், காலங்காலமாக இருக்கோம், அதே ஊர்ல பிறந்து வளர்ந்துதான் இருந்து நம்ம வேலைகளை செய்யறோம், போறோம் வரோம். அப்படிங்கும்போது திருவிழால சில வயது வந்த பிறகு நம்ம சில பொறுப்புகள் எடுத்து நம்ம செய்யும் பொழுது இது போல சில நிகழ்வுகள் நடக்கதான் செய்யுது. அதுல இது சுவாரஸ்யமாகவும் இருந்தது, வியப்பாகவும் இருந்தது. என்னடா ஊனா வந்து கட்சியை கொண்டு போய் சேர்க்கிறாங்க, இதுல எல்லாரும் வேணும்னா நம்ம நினைச்சோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இருந்தாலும் அதை தாண்டி ஒரு மன நெகிழ்வு என்ன அப்படின்னா, நான் என் வாயால் இருந்து நான் நாம் தமிழ் சொல்லல, ஆனால் உங்களுடைய வாயிலிருந்து சொல்ல வைக்கப்பட்டது. அது யாருடைய வேலை அப்படின்னா, அது யாருக்கு அந்த புகழ் சேரும் அப்படின்னா அண்ணன் சீமானுக்கு தான், வேற யாருக்கும் கிடையாது. அதை தான் இந்த காணொலியில உங்கள்ட்ட சொல்லி ஒரு கம்பேக் கொடுக்கலாம் அப்படின்னு திரும்ப வந்து தொடர்றதுக்காக வந்திருக்கோம். நன்றி.